வணக்கம். என்றும் அன்புடன் K.G.Rajan. சுக்கிரதசையில் எப்போது அதிகமான சுப பலன்கள் உண்டாகும் என்று விரிவாக பார்ப்போம். சுக்ரன் மிகுந்த சுபகிரகமாக கருதப்படுகிறார். தனித்து இருந்தாலோ, புதனோடு சேர்ந்து இருந்தாலோ, ஆட்சி உச்ச நிலையில் இருந்தாலோ இவருடைய சுபத்தன்மை அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. சுக்ரன் நல்ல இடத்தில் இருப்பது மிக அவசியமாகும். சுக்கிரனும் யோகக்கார கிரகமும் இணைந்து யோகஸ்தானம் ஒன்றில் நின்றால் மிகவும் நன்மையாகும். சுக்ரன் சுப ஆதிபத்தியம் பெற்று, அதாவது நல்ல வீடுகளுக்கு சுக்ரன் அதிபதியாக இருப்பது மிக அவசியமாகும். தர்ம கர்மாதிபதி யோகத்தில் சுக்ரன் என்றால் ராஜயோகம் தருவார். ராசி கட்டத்திலும் அம்ச கட்டத்திலும் சுக்ரன் பிரகாசமாக நிற்க வேண்டும். யோக கிரகங்களின் நட்சத்திர கால்களில் சுக்ரன் என்றால் சிறப்பான நற்பலன்களை தருவார். சுக்கிரதசை இருபது ஆண்டுகள் ஆகும். மற்ற தசைகளில் இவரது புக்தி காலம் மிக பெரிதாக இருக்கும். இவரது அந்தர காலமும் மிக பெரிதாகவே இருக்கும். சுக்கிரனுக்கு கேந்திராதிபத்திய தோஷம் உண்டு. தோஷம் பெற்ற சுக்கிரன் தாமதமாகவே சுபப்பலன்களை தருவார். மகர லக்னத்திற்கும் கும்ப லக்னத்திற்கும் யோகக்காரராகிறார். கடக லக்னத்திற்கும் கும்ப லக்னத்திற்கும் பாதகாதிபதி ஆகிறார். கேந்திரங்களில் ஆட்சி பெற்று நின்றால் கேந்திராதிபத்திய தோஷம் பெறுவார். சர லக்னமான மேஷத்திற்கும் ஸ்திர லக்னமான சிம்மத்திற்கும் உபய லக்னமான தனுசுவிற்கும் மாரக வீட்டிற்கு அதிபதியாகிறார். மிகுந்த சுப வலிமை பெற்றால்தான் நற்பலன்களை தருவார். கொடிய ஆதிபத்தியம் பெற்ற சுக்ரன் சுயபுக்தியில் நன்மை செய்ய மாட்டார். சுய அந்தரத்திலும் நலம் புரிய மாட்டார். பாவகிரக சேர்க்கை பெற்று பாவகிரக பார்வையும் பெற்று ஒரு தீய வீட்டில் நிற்கும் சுக்கிரனின் சுயபுக்தி காலத்தில் கண்டங்களும் ஏற்படலாம். நல்ல வீடுகளுக்கு அதிபதியான சுக்ரன் நல்ல இடத்தில் நின்று தசையை நடத்தும் போது சுயபுக்தியிலேயே நற்பலன்கள் நடைபெற ஆரம்பித்துவிடும். கேந்திரங்களில் சுக்ரன் ஆட்சி உச்சம் பெற்று நின்றால் மாளவிய யோகம் என்கிற சிறப்பான ராஜயோகம் உண்டாகும். சிம்மம், கும்பம் ஆகிய லக்னங்களுக்கு சுக்கிரனோடு செவ்வாய் இணைந்து நல்ல இடத்தில் நின்றால் தர்ம கர்மாதிபதி யோகம் என்கிற சிறப்பான ராஜயோகம் உண்டாகும். நல்ல இடங்களில் இருவரும் நின்று பார்த்து கொண்டாலும் உயர்வான பலன்களை தருவார்கள். இதுபோல மகரம், கன்னி ஆகிய லக்னங்களுக்கு புதனோடு இணைந்த சுக்ரன் தர்ம கர்மாதிபதி யோகம் என்கிற ராஜயோகத்தை தருவார். சுக்கிரனுக்கு ஆறு, எட்டு, பனிரெண்டாம் வீட்டு ஆதிபத்தியம் இருந்தால் அவரது தசை காலத்தில் பாதி அளவு சுப பலன்களை தருவார். சுக்ரன் மாரக மாரகாதிபதியாக தசை நடத்தினால் இன்னொரு மாரகரின் புக்தியில் கண்டம் உண்டாகும். சுக்ரன் மாரக கிரகங்களின் புக்தியில் கடும் சோதனைகள் உண்டாகும். சுக்ரன் பாதகாதிபதியாக தசையை நடத்தினால் மாரக கிரகங்களின் புக்தியில் கடும் சோதனைகள் உண்டாகும். சுக்கிரனும் குருவும் ஒன்று சேர்ந்து அல்லது நேருக்கு நேராக பார்த்து கொண்டு நிற்க சுக்கிரதசை குரு புக்தியில் குழப்பங்கள் ஏற்படும். சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்திருந்தால் சுக்ரன் பலவீனமடைவார், ராகு பலம் பெறுவார். சுக்கிரனோடு கேது இணைந்து நின்றாலும் இதே பலன்தான். சூரிய பகவானோடு சுக்ரன் மிக நெருங்கிய பாகையில் நின்றால் சுக்ரன் பலவீனமடைவார்.
நல்ல இடங்களில் சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் சுக்கிரதசையில் மிகுந்த சுப பலன்கள் உண்டாகும். கன்னிராசியில் சுக்கிரன் நீசம் பெறுவார். இந்த நீச சுக்கிரன் வக்கரம் பெற்றாலும் புதனோடு இணைந்தாலும் புதன் வேறு விதங்களில் பலம் பெற்றாலும் நீசபங்க ராஜயோகம் பெற்று சுக்கிரதசை சிறப்பான பலன்களை தரும். நீசபங்கம் பெறாத சுக்கிரன் தீய இடத்தில் நின்று தீய கிரகங்களோடு இணைந்து தீய ஆதிபத்தியம் பெற்று தீய இடங்களுக்கு அதிபதியாகி தசை நடத்தினால் சுக்கிரதசை முழுவதும் கெடு பலன்களே உண்டாகும். லக்னத்தில் மற்றும் ஐந்து ஒன்பதில் சுக்கிரன் நின்று தசையை நடத்தினால் மிகுந்த சுப பலன்கள் உண்டாகும். நான்கு ஏழு பத்து போன்ற இடங்களில் சுக்கிரன் நின்று தசை நடத்தும் போது யோக பலன்களை தருவார். இரண்டு பதினோராம் இடங்களில் சுக்கிரன் நின்று தசை நடத்தும் போது செல்வ செழிப்பு உண்டாகும். மூன்றில் ஆட்சி உச்சம் பெற்ற சுக்கிரன் நலமளிப்பார். ஆறு எட்டு பனிரெண்டில் சுக்கிரன் நின்று தசை நடத்தும் போது யோகமான புக்திகளில் நற்பலன்களும் மாரக புக்திகளில் பெரும் சோதனைகளையும் தருவார். சுக்கிரதசையில் கேந்திர கோண அதிபதிகளின் புக்தி காலங்களில் அதிகமான சுப பலன்களை எதிர்பார்க்கலாம். ஜனனகால ஜாதகத்தில் புதன், ராகு, கேது, சனி ஆகிய நால்வரும் மிக சிறப்பாக நின்றிருந்தால் சுக்கிரதசையில் இவர்களது புக்தியில் பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு ஆகிய நால்வரும் ஜனனகால லக்னப்படி மிகுந்த சுப ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் சுக்கிரதசையில் மேற்கண்ட நால்வரின் புக்தி காலத்தில் அமோகமான சுப பலன்கள் உண்டாகும். சுக்கிரன் சிறப்பாக நின்று தசையை நடத்தும் போது புத்திநாதன் சுக்கிரனுக்கும் லக்னத்திற்கும் ராசிக்கும் சிறப்பான இடத்தில் சிறப்பாக நின்றால் மிக உயர்வான பலன்கள் யாவும் சித்தியாகும். தசாநாதனான சுக்கிரனும் புத்திநாதனும் சஷ்டாஷ்டகமாக நிற்கக்கூடாது. சுப பலன்களில் தடை ஏற்பட வாய்ப்புள்ளது. சஷ்டாஷ்டகத்தில் நிற்கும் புக்திநாதன் தீயவர் என்றால் கண்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே மிகுந்த சுப வலிமை பெற்ற சுக்கிரதசையில் சிறப்பாக நிற்கும் புக்திநாதனின் காலத்தில் வீடு கட்டும் யோகமும் நல்ல வாகன சேர்க்கையும் பதவி யோகங்களும் புதிய தொழில் ஆரம்பிக்கும் யோகமும் நல்ல வேலை வாய்ப்பும் வெளிநாடு செல்லும் யோகமும் பெரிய அளவில் செல்வ சேர்க்கையும் உயர்கல்வி யோகமும் நல்ல ஆரோக்கியமும் ஆடை ஆபரண சேர்க்கையும் தங்கம் வெள்ளி சேர்க்கையும் கலைத்துறையில் பொருளீட்டும் வாய்ப்புகளும் மகிழ்ச்சியான சம்பவங்களும் திருமணம் போன்ற சுபகாரியங்களும் குழந்தை பாக்கியமும் சித்தியாகும். சுக்கிரதசையில் நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதற்கு சாதகமான புக்தி, அந்தரம், சூட்சமம், பிரணவம் நடைபெற வேண்டும். கோச்சாரத்திலும் குரு, சனி போன்ற கிரகங்கள் மிக சிறப்பான இடங்களில் நிற்க வேண்டும். கோச்சாரத்தில் தசாபுத்தி அந்தரநாதர்கள் வலிமையாக நல்ல இடத்தில் நிற்க வேண்டும். எனவே ராஜயோக நிலையில் இருக்கும் சுக்கிரன் சிறப்பாக நிற்கும் புக்திநாதனின் காலத்தில் ராஜயோகத்தை தருவார். நன்றி, வாழ்த்துக்கள்.